பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று மகா சத்தமாக கூப்பிட்டு சொன்னார். இப்படி சொல்லிவிட்டு ஜீவனை விட்டார். ஏசப்பா வந்து மூன்றாம் மணிலேருந்து ஆறாம் மணி ஆறாம் மணி ஒரு மூன்று மணித்தேலம் சரியான வேதனையில் அவர் இருக்கிறாரு. இருந்துட்டு இதை சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்றார், ஆண்டவர் சொல்றார், அந்த நேரம் ஜீவனை விடும் பொழுது அந்தகாரம் அந்தகாரம் அப்படி சூழ்ந்து இருள் இருள் சூழ்ந்திருக்கிறது. திரைச்சீலை வந்து, அதாவது திரைச்சீலை வந்து முந்தின நாட்கள்ல அந்த திரைச்சீலைக்கு பின்னால தான் பாவ நிவர்த்தி செய்கிறது. நாங்கள் வந்து இந்த பாவங்கள் எது செய்திருந்தாலும் பாவ நிவர்த்தி செய்கிறது. அப்போ அந்த பாவ நிவர்த்தியை செய்கிற அந்த நேரத்தில் ஏசப்பா அந்தகாரம் இருள் சூழ்ந்து அந்த திரைச்சீலை வந்து சும்மா நார்மலாக இவ்வளோ உயரத்துக்கு இருக்கும், அது அவ்வளோ பெரிய திரைச்சீலையாக இருக்குமா. அந்த திரைச்சீலை ஒரு மனுஷனாக இருந்தால் கீழே இருந்து கிழிச்சு விட முடியுமா? ஆனால் அந்த திரைச்சீலை மேலே இருந்து கிழிந்ததாம். கிழிந்த உடனே தான் ஆண்டவர் பிதாவே உம்முடைய கைகளில் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று மகா சத்தமாய் மகா சத்தமாய் சொன்னார். அந்த சிலுவையை குறித்து ஏசப்பா ஏசப்பாவினுடைய காரியங்களில் அந்த சிலுவை சிலுவையை குறித்து நிறைய காரியங்கள் நான் கேட்கும் பொழுது உண்மை ஆண்டவர் எவ்வளோ எவ்வளோ ஒரு அற்புதமான தேவனை நாங்கள் தெரிந்து கொண்டிருக்கிறோம். எந்த ஒரு எந்த ஒரு கடவுளும் உயிரை கொடுத்ததில்லை, அவதாரங்கள் எடுத்திருக்கிறான். எங்களுடைய ஏசப்பா ஒருவர் தான் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பின தேவன். அதனால எங்களோட வாழ்க்கையில வர ஒவ்வொரு பிரச்சனையில நாங்கள் ஆண்டவரை உயிர் உயிரோடு எழுந்த அந்த பிரச்சனையில நாங்கள் உயிர்ப்பிக்கிறோம். பிதா ஒரு தடவை சொல்றாரு, என்ன, சாத்தானின் தலையை ஆண்டவர் மிதிக்கிறார். அப்புறம் ஊழியக்காரர் ஒரு பிரசங்கம் கொடுக்கும்போது நான் கேட்டது மிகவும் எனக்கு பிடிச்சது. சிலுவையில ஏசப்பாட கால் இப்படி இருக்குது, ஒரு ஆள் சொல்லுங்க கால் எடுக்கலாமே இல்லை அந்த ஒரு இது கதைக்கு. அப்ப அவர் சொல்றாரு, நான் மிதித்து வைத்துக் கொண்டிருக்கிறேன் சாத்தானே என்று. அவர் அந்த காலை எடுத்தால் சாத்தான், ஏன்னா சாத்தானுக்கு ஆண்டவருக்கு எவ்வளோ வல்லமை இருக்கிறதோ அவ்வளோ வல்லமை சாத்தானுக்கு இருக்கு. ஆனால் சர்வ வல்லமை தான் எங்களை ஏசப்பா. அதனால எங்களோட வாழ்க்கை போராட்டங்களுக்கு ஏசப்பா எங்களுக்கு இவ்வளோ சர்வ வல்லமையானபடியால் சாத்தானுடைய எந்த பிரச்சனை வந்தால் என்ன காரியங்கள் வந்தாலும் கர்த்தர் எங்களுக்காக எல்லாவற்றையுமே எங்களுக்காக செய்து முடித்து விட்டார் ஆண்டவர் அந்த சிலுவையில். அப்படிப்பட்ட அந்த ஏசப்பாவை இன்றைய நாள் கொண்டாடுகிற இந்த நாளில் ஆண்டவர்கிட்ட வசனத்தின்படி பிதாவே உம்முடைய கைகளில் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று மகா சத்தமாக கூப்பிட்டு சொன்னால் இப்படி சொல்லி ஜீவனை விட்டார் என்று சொன்னால் அவர் ஜீவனை விடவில்லை, ஜீவனை கொடுத்தார். அதாவது ஏசப்பா வந்து ஜீவனை கொடுக்கிறவர். ஜீ ஏசப்பாட்ட ஜீவனை கொடுக்கிறதை தவிர ஜீவனை எடுக்கிறவர் இல்லை. அதனால் ஆண்டவர் சிலுவையில் அவ்வளவு தூரம் குற்றீராக கிடக்கும் பொழுது அவரா ஜீவனை விட்டால்தான் அந்த உயிர் போகும். வேற யாரும் அதை அடிச்சு கொண்டு அவரை செய்ய முடியாது, சாக வைக்க முடியாது. ஏன்னா அவர் ஜீவனை கொடுக்கிறவர். அதனால அந்த ஜீவனை கொடுத்த தேவனை நாங்கள் எல்லாரும் சொந்த இரட்சகரா, சொந்த அப்பாவா, எங்களோடு எப்பொழுதுமே இருக்கிற உறவாக எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த தகப்பனாக, ஆறுதல் கொடுக்கிற தகப்பனாக இருக்க அந்த தகப்பனுடைய இந்த உயிரும் இந்த நாளை தேவனை நான் மகிமைப்படுத்துகிறேன். உங்களோட உயிர்த்தெழுதல் மரித்து உயிர்த்தெழுதலின் வல்லமையினால ஆண்டவரே அப்பா இன்றைக்கு நாங்கள் பிழைக்கிறோம். ஆண்டவர் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவர் இயேசுவே உம்முடைய கரங்களில் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. ஆமென்.